வணக்கம். இப்போ காலகட்டத்தில் சிலம்ப கலைஞர்களோ சிலம்ப மாஸ்டர்ஸோ பெரும்பாலும் உருவாகி வந்துட்டு இருந்தாலுமே சிலம்பத்தில் உள்ள உண்மை தன்மை நிறைய மறைஞ்சு வருது அப்படின்னு தான் சொல்லணும். அதையும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா சிலம்பத்துடைய ஆயுத முறைகள், சிலம்பத்தோட இந்த ஆயுத முறைகள் பயிற்சிகள் எல்லாமே பெரும்பாலும் மறைஞ்சே வருது. ஏன் அப்படின்னா சிலம்பத்தோட ஆயுத முறை தன்மை பற்றி யாரும் தெரியறது இல்லை. அந்த ஆயுத முறை பயிற்சிகளை தெளிவுபட கற்றுக் கொடுக்கணும் அப்படின்ற நோக்கத்தோட வந்து பார்த்தீங்கன்னா ஆயுத முறை பயிற்சிகளுக்கு தனியாக ஒரு ப- பயிற்சி வகுப்பு நடத்திட்டு இருக்கிறோம். அது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலமாக இந்த பயிற்சி வகுப்பு நடத்திட்டு இருக்கிறோம். அந்த ஆன்லைன் பயிற்சி வகுப்பு எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு மாத மூணு மாத காலகட்டங்கள் அந்த வகுப்பு இருக்கும். அஹ் மூணு மாத காலகட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாரத்தில் இரண்டு நாள் வகுப்பு இருக்கும். காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை ஒரு மணி நேரம் அந்த வகுப்பு நடக்கும். ஆன்லைன் வகுப்பு எது மூலியமா நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூம் ஆப் வழியா நடக்கிறோம் அல்லது கூகுள் மீட் வழியா நடத்துறோம். இந்த ஆயுத பயிற்சி வகுப்புல என்னெல்லாம் கற்றுக் கொடுக்கப்படுது அப்படின்னா ஒற்றை வாள், இரட்டை வாள், ஒற்றை சுழுவாள், மான் கொம்பு, வாள் கேடயம், சூரிக்கத்தி, வேல் கம்பு, கோடாரின்னு சொல்லி அஹ் சிலம்பத்தில் கூடிய கம்புக்கான பாடமுறை தவிர்த்து பிற ஆயுத பயிற்சி முறை எல்லாமே இந்த ஆன்லைன் வகுப்புல கற்றுக் கொடுத்துட்டு இருக்கிறோம். அஹ் கண்டிப்பா இந்த ஆயுத வகுப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆயுத முறையுமே தனித்துவமா இருக்கும். அதனால ஒவ்வொரு ஆயுத முறை தன்மை தெரிஞ்சு நீங்க கத்துப்பீங்க, ரொம்ப தெளிவுபட நீங்க கத்துக்க முடியும். இந்த ஆயுத பயிற்சி வகுப்பு நீங்களும் கலந்து கொள்ள ஆசைப்பட்டீங்க அப்படின்னா வருகிற ஏப்ரல் ஏழாம் தேதி புதிய தொகுதி ஒன்று தொடங்க இருக்கிறோம். அதை கலந்துக்கோங்க. அஹ் கலந்து கொள்ள ஆசைப்பட்டீங்க கீழே நம்பர் கொடுத்துருப்போம், நம்பர் தொடர்பு வந்து பதிவு செஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.